வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜ் வாங்கின கடன் கட்ட முடியாதனால கடன்காரங்க எல்லாமே அந்த கடையை நம்ம ஏலம் போட்டு எடுத்துக்க வேண்டிதான் அப்படிங்கிற நிலைக்கு வந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது அதை ஏலத்துக்கு விடுறதுக்கு அறிவிப்பெல்லாம் வெளியிடுறாங்க. இதை பார்த்துட்டு மனோஜ் வந்து, அம்மா நல்லா இருப்பீங்க, என் கடையை எப்படியாவது திருப்பி தாங்க அப்படிங்கிறாங்க. என்கிட்ட எங்கடா பணம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, அந்த மீனாவுக்கு பேங்க்கில் எவ்வளோ நாள் லோன் கொடுப்பாங்க, ஏன்னா மீனா இப்போ நல்லாவே தொழில் பண்ணிகிட்ருக்கா, அதனால் பேங்க்காரங்க கூட அன்றைக்கி வீட்டில் வந்து சொன்னாங்களாம்மா, அதனால் மீனாட்ட கேட்டு கொஞ்சம் கடன் வாங்கி தாங்கம்மா அப்படிங்கிறாங்க. டேய், நான் போய் அந்த பூக்காரிட்ட உனக்கு கடன் வாங்கி தான்னு கேட்கணுமா? அப்படி அவள் வாங்கி தந்துட்டான்னா இந்த வீட்டில் அவள் பெரிய ஆளாயிருவா அப்படிங்கிறாங்கம்மா. நீங்கள் பெரிய ஆளோ அவள் பெரிய ஆளோ, எனக்கு இப்போ கடையை திருப்பணும் அப்படிங்கிறாங்க. டேய், அதெல்லாம் முடியாது, உன் பொண்டாட்டி பெரிய கோடீஸ்வரி, அவளுக்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் பழக்கம் இருக்கும், அவன் மாமாவோ யாரோ ஃபோன் பண்ணி கடையை திருப்ப பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ஏம்மா, ரோகிணி நம்பி பிரயோஜனமே இல்லை, நேற்று நைட்டு நான் எவ்வளவோ பேசியிருக்கேன், ரோகிணி காது கொடுத்தே கேட்கல அப்படிங்கிறாங்க. டேய், நான் பல சூழ்நிலைக்கு மத்தியில் அவளை கூப்பிட்டு கொண்டு வீட்டில் வச்சுருக்கேன், என்ன நீ இப்போ பணம் கேட்டோன்னே அவளுக்கு கொஞ்சம் கோபமாக இருக்கும், நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிமா அப்படிங்கிறாங்க. உடனே என்ன ஆண்டி அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் அவன்கிட்ட தனியாக பேசணுமா அப்படிங்கிறாங்க. சரி வாங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஏம்மா, மனோஜுடைய கடையை ஏலம் போடுற மாதிரி நோட்டீஸ்லாம் வந்துட்டு அது உனக்கும் தெரியும் அப்படிங்கிறாங்க. ஆண்டி அது வந்துருச்சு, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நம்மகிட்ட தான் காசு எதுவும் இல்லையே, மனோஜ் வந்து பண்ணது எல்லாமே தேவையில்லாத வேலை, அகலக்கால் வச்சார், கிரெடிட் கார்டில் லோன் வாங்கி அது வந்து 2.5 லட்ச ரூபாய்க்கு வாட்ச்சு அது இதுன்னு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அது போக அந்த தாரணியை நம்பி இவ்வளோ பணம் கொடுக்க வேண்டியதும் இல்லை. அது போக அந்த மொட்டை சந்தோஷ் சொன்னாருன்னு சொல்லிட்டு எதையுமே விசாரிக்காமல் அந்த வீட்டுக்கு பணம் கொடுத்ததும் தப்பு, இவ்வளவும் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்கம்மா. அந்த வீட்டு விஷயத்தில் நீனும் சந்திரமாக பண்ண அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி, அதை கூட நான் பொறுப்பேற்றுக்கிறேன். இந்த சந்தோஷ் சார் கடைசி அனுப்பின பணமும் இப்போ அவர் டீலர்ஷிப்லேருந்து கேன்சல் பண்ணிட்டார். இப்போ மனோஜுக்கு எதுவுமே வரப்போகிறதில்ல. இப்போ என்ன பண்ண போகிறாரு? அந்த கடையை எடுத்து அந்த கடையில் வருமானமும் இல்லை, வேலை பார்க்குற ஆட்களும் எல்லோரும் போயிட்டாங்க, அவங்க வேறு சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களாக ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட வாங்கி நான் வந்து செட்டில் பண்ணதுக்கு தயாராக இருக்கேன். இப்படி இருக்கும்போது இப்போ வந்து 30 லட்ச ரூபா பரட்டி கொடுன்னா நான் எங்கேப்பா ஆண்டி பெட்டி பரட்டி கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, நீ நினச்சா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறாங்க. ஆண்டி நீங்கள் நினச்சாலும் முடியும் அப்படிங்கிறாங்க. நான் என்னம்மா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் பேசாமல் உங்கள் வீடை வந்து அடமானம் வச்சு தாங்க ஆண்டி, நாங்கள் கடையை திருப்பிடுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக தந்துடுறோம், எங்கள் அப்பா சொத்தை நாங்கள் எங்களுக்கு வந்துருச்சுன்னா கூட உங்களுக்கு தந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ தந்துடுவோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனாலும் வீட்டு பத்திரம் என்கிட்ட இல்லை, என் வீட்டுக்காரர் மீனாட்ட கொடுத்து வச்சுருக்காரா இல்லை எங்கள் மாமியார்ட்ட கொடுத்து வச்சுருக்காரா எது வந்து வரும்னு தெரில அப்படிங்கிறாங்க. ஆண்டி மீனா பீரோவில் சாவி எதுவும் கிடையாது, மீனாவும் இல்லை, நம்ம பார்த்துடலாமா அப்படிங்கிறாங்க. சரிம்மா வா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பீரோவில் இல்லை பத்திரம். அந்த பத்திரத்தை பரசு வீட்டில் கொடுத்து வச்சுருக்காரு அண்ணாமலை. ஏன்னா மீனா வந்து ரெண்டு வஞ்சி வஞ்சி விஜயா கேட்டாங்கன்னா பத்திரத்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கரெக்டாக அங்கே கொடுத்து வச்சுருக்காங்க. எப்படியா இருக்குது. இங்கே தேடி பார்த்து இல்லையம்மா, அப்போ வந்து எங்கள் மாமியார் வீட்டில் தான் இருக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் பாட்டிகிட்ட கேட்கீங்களா ஆண்டி அப்படிங்கிறாங்க. நான் கேட்க முடியாதும்மா, நான் கேட்டோம்னா அவ்வளோதான், இதுக்கு மாற்று வழி தான் ரெடி பண்ணணும், சுருத்திட்ட பேசாமல் கேளுங்களேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஆண்டி நான் கேட்டால் சரியாக வருமா, நீங்கள் கேளுங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீ கேளு, உனக்கு சரின்னு சொல்லிட்டா அப்படின்னா குடும்பம் அவங்க தந்துடுவாங்கன்னு அழுத்தமாக சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டூடியோவுக்கு போகிறாங்க. அப்போ விஜயா வெளியே நின்றுக்கிறாங்க. அப்போ ரோஹிணி வந்து உங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்ஜினியர் சொல்கிறாரு. உடனே வாங்க ரோஹிணி, திடீர்னு வந்திருக்கீங்க, ஒரு நாள் வர மாட்டீங்க, உட்காருங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் வேண்டாம் சொல்லி உங்கள்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்க தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை எங்கள் கடை ஏலம் போக போகுது அப்படிங்கிறாங்க. ஆமாம் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அந்த கடையை நாங்கள் திருப்பணும், அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எல்லாமே தனக்கு போக தான் தானமும் தர்மமும்னு சொல்லுவாங்க. என் வீட்டுக்கார் வந்து ரெஸ்டாரண்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்ருக்காரு. நிறைய பேங்க்கில் லோனுக்கு அலையிறாரு, ஒன்றும் செட் ஆகலை. அப்படி இருக்கும்போது நான் தான் அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கேன். அவர் என்கிட்ட கூட கேட்க ரொம்பவே மாச்சலாக இருக்கார். என் வீட்டுக்காரர் கூட நான் கொடுக்காம உங்களுக்கு நான் கொடுக்குறது சரியாக இருக்காது, தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்களும் நம்ம வீட்டில் உள்ள ஆள் தான், நான் கொடுக்கலாம். ஆனால் என் வீட்டுக்காரை தாண்டி தானே நான் அடுத்த ஆளுக்கு கொடுக்க முடியும். நினச்சி பாருங்கள். அவரே இன்னொரு ஆள் இடத்துல வந்து 12,000 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறாரு, தினமும் மன வருத்தத்தோடு வராரு. எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவர் சில நேரம் வந்து நைட்டு வேலை பார்க்காரு, அப்புறம் காலையில் எழுந்திரிச்சி உடனே போகிறாரு. நானும் ரவியும் சரியாக பேசி கூட முடியல. நான் ரவியே வேலை பார்க்குறான் அப்படின்னு நினச்சேன். அவன் கூடயே வேலை பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது அவன் கஷ்டம் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை நாங்கள் ரெஸ்டாரண்ட் ரெடி பண்ண தான் வச்சுருக்கோம் சொல்லி ரோகிணி தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை ஆன்ட்டியும் நீங்கள் தருவீங்கன்னு சொல்லி நம்பிக்கையாக அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கும்போது, ஆன்ட்டி வந்திருக்காங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. எட்டி பார்க்குறாங்க, அங்கே விஜயா நிற்கிறாங்க. ஆன்ட்டி உள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ எப்படியாவது ரோஹிணி கொடுத்து உதவு அப்படிங்கிறாங்க. ரோஹிணிகிட்ட சொல்கிறது தான் ஆன்ட்டி உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். என் வீட்டுக்காரர் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணுங்கிறாரு, நான் பணம் வச்சுருக்கிறேன், அதை கொடுக்க போகிறேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ நினச்சா உங்கள் அப்பா அம்மா எத்தனை கோடினாலும் தருவாங்க, ரோஹிணி சொத்து வந்து லாக்கில் இருக்குமா, இல்லைன்னா வந்து அதெல்லாம் பெரிய மேட்டர் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆண்டி எனக்கு நல்லாவே புரியுது, ரவி வந்து எங்கள் வீட்டில் காசு கொடுத்து வாங்கி கொடுத்தா வாங்கவே மாட்டான், உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்கள் பையனை பற்றி, அதனால் நீங்கள் வேறு இடத்துல ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. பார்த்தீங்களா ஆண்டி, அந்த சுருதி வந்து தரமாட்டாங்க, மீனா எங்களை பற்றி இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி வச்சுருப்பாங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியாதுன்னு முன்னாடியே பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே சொல்கிறாங்க. அந்த மீனா அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அந்த வீட்டுக்கு எல்லாமே தத்திரியம் பிடிக்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
இங்கே முத்து மீனாவும் ஒவ்வொரு இடமா அலைகிறாங்க. அந்த கடையை வந்து கண்டிப்பாக வந்து ஏலத்துக்கு விட்டுறக்கூடாது, அந்த கடையை எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க நம்ம பேசாமல் பேங்க் லோனுக்கு எதிர்பார்ப்போமா அப்படிங்கிறாங்க. மீனா, ஒரு பொருளை திருப்புறதுக்கு கடன் வாங்கி நம்ம திருப்பக்கூடாது. ஒரு கடனுக்கு இன்னொரு கடனை நம்ம இது பண்ணோம்னா அது நம்ம ஜெயிக்க முடியாது. கை முதல் இருக்கணும், இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வேண்டியவங்க எடுக்கணும், அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து இது பண்ணணும், அதுக்கு எங்கே வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்கள பார்த்தோன்னா அரசியல்வாதி, என்ன இங்கே நிற்கிங்க வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே தலைவர் வணக்கம் அப்படிங்கிறாங்க. என்ன இங்கே இருக்கீங்க அப்படிங்கிற. ஒன்றும் இல்லை சார் தலைவரே அப்படிங்கிறாங்க. என்னப்பா மனமே ஒரு மாதிரி இருக்குது, என்ன சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை தலைவரே, எங்கள் அண்ணன் ஒரு கடை வச்சுருந்தான் எங்கள் அப்பாவுடைய ரிட்டைர்மெண்ட் பணத்தில். அவன் வந்து தேவையில்லாமல் ஏன் ரெண்டு மூணு இடத்துல ஏமாந்துட்டான். ஏமாந்தோன்னா பணம் பூரா போயிடுச்சு சார். கடன்காரங்க பூரா அதை விற்றாது தாங்கன்னு சொல்லி ஏலத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணனே ஒன்றும் புரியல சார் அப்படிங்கிறாங்க. எந்த இடத்துல இருக்குது கடை அப்படிங்கிற, எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு. ஓ அப்படியா, எத்தனாம் தேதி ஏலம் அப்படின்னு, எத்தனாம் தேதி ஏலம்ங்கிறாங்க. சரி தம்பி முத்து, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அந்த கடையை ஏலம் எடுத்துடுறேன், சரிதானா, ஏலம் எடுத்து உங்களுக்கு தந்துடுறேன், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. தலைவரே அப்படின்னு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏலம் வருது அன்றைக்கி கடையை ஏலம் எடுக்க வேண்டிய என் பொறுப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டை பேசுகிறாங்க. தம்பிகிட்ட கேட்டு அது என்ன நடைமுறை அதை ஃபாலோ பண்ண கடையை எடுக்கிறோம் நம்ம அப்படிங்கிறாங்க. சரி தலைவர் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக முத்து மீனாவும் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, மீனா இந்த கடையை ஏலம் எடுக்கிற வரைக்கும் நம்ம வீட்டில் யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. நான் சொல்லலைங்க அப்படிங்கிறாங்க. கடையை ஏலம் எடுக்கிற நாளும் வருது. அப்போ முத்து மீனாவும் போகிறாங்க. தலைவர் ஏற்பாடு பண்ணி வச்ச ஆள் ஏலம் எடுத்துடுறாங்க. இங்கே மனோஜ் ரொம்பவே கவலையாக இருக்காங்க. அண்ணாமலைக்கு மனசு கஷ்டம்னா கஷ்டம், அப்படி ஒரு கஷ்டம். ஏன்னா நான் வேலை பார்த்து ஒட்டுமொத்த காசையும் மனோஜ் வம்பாக்கிட்டானே, அந்த காசை வீணாக்காமல் ஒரு கடையாவது ஆரம்பித்தான்னு சொல்லி நம்ம திருப்தியாக இருந்தால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணிட்டு சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்காரு. முத்து மீனாவும் அந்த கடையை ஏலம் எடுத்த அந்த பத்திரத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்பா அப்படிங்கிறாங்க. எல்லாரையும் கூப்பிடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே என்ன முத்து அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாரையும் கூப்பிட்றாங்க. டேய் என்னடா உங்களுக்கு ஏதாவது டெக்கரேஷன் ஆர்டர் வந்துருக்கும், அதை பற்றி பெருமையாக பேசுனா தானே, என் கடை போச்சு, அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படி தானே அப்படிங்கிறாங்க. டேய் முதல்ல சொல்ல வரதை கேட்டுட்டு பேசுடா அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. ரவி என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு முத்துட்ட. டேய் அப்பா ரிட்டைர்மெண்ட் பணத்தால் ஆரம்பிக்கப்பட்ட கடை, அந்த கடை எங்கேயும் போகல, நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ், அது எப்படிடா, அதான் ஏன் எடுத்துருப்பாங்களே, நீ கொடுத்து எடுக்கிறதுக்கு பணம் வச்சுருக்கியோ அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, பணம் என்கிட்ட இல்லை தான், பணம் இருக்கிற ஆள் வந்து எடுத்து நம்மகிட்டே தந்துட்டாங்க, அது போக அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, மற்றபடி வட்டி எதுவும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ண யார்டா இருக்கா அப்படிங்கிறாங்க. யார் இருக்காவா, ஒரு அரசியல்வாதி ஒரு ஆளுக்கு முதல்ல ஒரு 500 மாலை கட்டி கொடுத்தோம்ல, அவர் ரொம்பவே நல்லா பழகிட்டார். அவர்கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்கார், அதனால் அவர் தான் ஹெல்ப் பண்ணார், நம்ம கடன் நம்மகிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. டேய் டேய் ரொம்ப சந்தோஷம் தான் முத்து, அந்த பத்திரத்தை என்ன கொண்டா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, நிப்பாட்டு மனோஜ் அப்படிங்கிறாங்க. உடனே என்னப்பா அப்படிங்கிறாங்க. முத்து அவன்கிட்ட பத்திரத்தை கொடுக்க வேண்டாம், கடை வந்து என் ரிட்டையர்மெண்ட் பணத்தால் ஆரம்பிக்கப்பட்டது, அதை நீ வம்பாக்கிட்ட. இப்போ கடை மறுபடியும் நம்மக்கிட்டே வந்திருக்கு. இந்த கடை இந்த குடும்பத்துக்கு இருக்கணும்னு சொல்லி தான் இதில் லாபத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சிக்கனமாகவும் இருக்கணும், உழைப்பை மட்டும் காட்டணும். உழைப்பை காட்டுறவங்க ரெண்டே பேர் தான் இந்த வீட்டில். என்ன, ஒன்று முத்து, இன்னொன்று ரவி. இந்த கடையை முத்தோ ரவியோ நடத்தணும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஏப்பா மீனா டெக்கரேஷன் வேலை பார்க்குறா, நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணதும் நான் இந்த கார் கொண்டு போகிறதும் வைக்கிறதுமே எனக்கு சரியாக இருக்கும்பா, பேசாமல் இது ரவி நடத்தட்டும்பா. ரவி வந்து ரெஸ்டாரண்ட் நடத்தணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறான். நம்ம பர்னிச்சர் கடை குடோனில் வேணால் ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி வச்சுக்கட்டும், இந்த கடையை நடத்தட்டும்பா, ரெண்டுமே அவன் பார்த்துப்பான்பா அப்படிங்கிறாங்க. உடனே முத்துட்ட ரவி சொல்கிறார், இல்லை முத்து, நீ கஷ்டப்பட்டு இது வாங்கிட்டு வந்திருக்க, இந்த கடையை திரும்ப கொண்டு வந்திருக்க, அதனால் உன்ட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. டேய் ரெண்டும் ஒன்று தானடா, என் தம்பி தொழில் பண்ணால் எனக்கு பெருமை தானே அப்படிங்கிறாங்க. பாப்பா என்கிட்ட வாங்கி கொடுங்கப்பா. டேய் முத்து, அண்ணன் தொழில் பண்ண பெருமை தானே அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, நான் உனக்கு கடை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, அப்பா சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அப்பா நீங்கள் எப்படியா கடை வாங்கி தாங்க, ஏம்மா நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க மனோஜ்கிட்ட கடையை கொடுங்க, அவன் ரொம்ப லாபத்தில் கொண்டு வருவான் அப்படிங்கிறாங்க. உடனே நம்மளை விஜயா பார்க்குறாங்க. நான் தான் பார்த்துட்ருக்கேனே, ரொம்ப லாபத்தை கொண்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு. கடையை நடத்தி 4-5 மாதம் ஆகலை, 60 லட்ச ரூபா கடன், ரெண்டுமே ஏமாந்துருக்கான். அப்புறம் தொழில் பண்ணோம் தோற்று போனோம்னா அது பெருசாக பேசலாம், வருத்தப்படாமல் இருக்கலாம். ஏமாந்தவங்ககிட்ட போய் மறுபடியும் கடையை எப்படி கொடுக்க முடியும்? இது ஏமாற மாட்டாங்கன்னு நிச்சயம். அது போக இன்னொரு ஆள் 7 லட்சத்தை நமக்கு தந்திருக்கு. அந்த 30 லட்ச ரூபாய் 33 லட்ச ரூபா நம்ம அடைக்கணும். என்ன, அது வட்டி இல்லாமல் தந்திருக்காங்க. அப்போ அவங்களுடைய நம்பிக்கையை நம்ம இது பண்ணணும் அப்படிங்கும்போது, முத்து நீ சொன்ன மாதிரி ரவிட்டே கொடுத்துறேன், ரவி இதை தன்னம்பிக்கையாக நடத்து அப்படிங்கிறாங்க. அப்பா மனோஜுக்கு அப்படி இங்கே பாருப்பா, மனோஜனுக்கு கொடுக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் அவன் வந்து ஜெயிச்சுக்கிட மாட்டான். அவன் வந்து இன்னுமே வந்து விஜயா வளர்த்த சின்ன பிள்ளையாக தான் இருக்கான். என்ன பெருசாகலை, பெருசான மாதிரி அவனுக்கு சிந்தனை இல்லை. அதனால் சரி வராது, என் மாமனார் பெரிய கோடீஸ்வரன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரியே வந்து புகழ்ச்சிக்கு தான் மயங்கிட்டு இருக்கானே தவிர்த்து தான் முன்னேறி வரணும் அப்படிங்கிறத உழைப்பு அவன் காட்டின மாதிரியே இல்லை. நீ உழைச்சி வா, நீனும் முன்னேறு, இந்த கடனையும் அட நல்ல மாதிரி இரு அப்படிங்கிறப்பா. நான் பேங்க் அங்கங்கே அலைஞ்சேன், ஒரு கடனும் கிடைக்கல, இதை நான் கடனாக நினச்சிக்கிறேன்ப்பா, கண்டிப்பாக இதை அடைச்சிருவோம்ப்பா அப்படிங்கிறாங்க. முன்னே முத்து சொல்கிறாரு, டேய் நம்மளுக்கு வட்டி இல்லாமல் அவர் தந்திருக்காரு, அவர் நம்பிக்கையை நம்ம தலைவர் நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாடா முத்து, இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறது. என்னடா உதவி அண்ணன் நம்பிக்கலை அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜுக்கும் ரோகிணிக்கும் சரியான கடுப்பு. கடையை மறுபடியும் திருப்பினா கூட எங்கிட்ட தரலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி என்ன ஆண்டி நீங்கள் இங்கே பேசி அங்கிள்கிட்ட பேசி வாங்கி தந்திருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. நான் என்னம்மா செய்ய முடியும், அந்த முத்து மீனாவும் தான் இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க தெரிஞ்ச தலைவரை வச்சு திருப்பினதுனால அவங்க சொல்லுதானே எடுக்கக்கூடாது, அது போக இருக்கட்டுமா, என் வீட்டுக்கார பணத்தில் உருவாக்குனது, அதனால் அதை அழிக்க நானும் விரும்பலை அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா மனோஜ், உங்கள் அம்மா கூட இப்போ வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அந்த ரவிக்கும் ஸ்ருதிக்கும் மீனாவுக்கும் முத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. எல்லாமே போச்சு ரோகிணி, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. எல்லாம் உன்னால தான் மனோஜ், உன்னால தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் மறுபடியும் சண்டை வருது. சண்டை வந்தோன்னே ரோகிணி நீ வந்ததுலேருந்து நான் அப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் வரதுக்கு முன்னாடி நீ பெரிய குபேரனாக இருந்தியோ அப்படின்னு சொல்லி ரோகிணிக்கு சரியான கோவம். என்ன பேசுகிறாங்க, எல்லாமே நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், நான் எவ்வளோ கடன் வாங்கி தந்திருக்கேன் தெரியுமா அப்படிங்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, உன் ஃப்ரெண்டுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி வட்டிக்கு அந்த பணத்தை தான் நான் வேறு ஏதாவது சின்னதாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் நான் உங்களுக்கு எவ்வளோ தந்திருக்கேன் தெரியுமா, அவங்க லிஸ்ட்டே காமிக்கிறாங்க. என்ன ரோகிணி லிஸ்ட்டே தரேன் அப்படிங்கிற. ஆமாம் நீ வேங்க வாங்க எழுதி வச்சுருக்கேன், நீ இன்னொன்று பணம் வேணும்னு சொல்கிறல்ல, அப்போ நீ தான் நான் பணம் தரேன், நீ பணம் தான் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொன்னீங்க தெரியல ரோகிணி, எனக்கு ஏதாவது வகையில் ஹெல்ப் பண்ணு, ஏதாவது வகையில் ஹெல்ப் பண்ணு, ஆகையே வழி இல்லையா, மலேசியாவில் எனக்கு பெரிய வேலையாக ரெடி பண்ணித்தா அப்படிங்கிறாங்க. உடனே என்ன மனோஜ் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் ரோகிணி, உங்கள் சொத்து தான் லாக்கில் இருக்குது, நான் அங்கேயாவது ஒரு நல்ல சம்பளத்தில் வேலை பார்க்குறேன், சொத்து ரிலீஃப் பண்ண அப்புறம் அந்த சொத்து நம்ம இது பண்ணி இது பண்ணிக்கலாம், ஏன் இதோட பெரிய அளவு கூட பிஸ்னஸ் பண்ணலாம், எனக்கு அங்கேயே ஒரு வேலையாவது ரெடி பண்ணித்தா அப்படிங்கிறாங்க. உடனே நான் என்ன மனோஜ் இப்படி திடீர்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி உங்கள் சொத்தை தானே இது பண்ண முடியாது, அது உங்கள் ஊர் தானே, உங்கள் ஊரில் ஒரு வேலை எனக்கு ரெடி பண்ண முடியாதா? இங்கேருந்து இந்த மனோஜ் வந்து ரவியோ சுருதியோ முத்தோ மீனா முன்னாடி நான் வந்து குறைஞ்ச ஆள மாதிரி இருக்க முடியாது, வேலை ஏதாவது ரெடி பண்ணு, நான் தான் 5-6 டிகிரி வச்சுருக்கேன், ஏதாவது டிகிரி சொல்லி பேசு அப்படிங்கிறாங்க. சரி மனோஜ் நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்ட்டு ரோகிணி வீட்டு விட்டு வெளில போகிறாங்க. போய் வித்யா வீட்டில் போய் வித்யா மலேசியாவில் எப்படியாவது மனோஜுக்கு வேலை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கிற. ஆமாம் அவர் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டார், இப்போ ஒரு வேலை போயாவது நம்ம சாப்பிட்டுக்கலாங்கிற அளவுக்கு வந்துட்டார், அது போக சொத்து ரிலீஃப் ஆன அப்புறம் நம்ம தொழில் பண்ணலான்னு சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. நீ என்னடி பேசிகிட்டு இருக்க, உன் புருஷனை மலேசியாவுக்கு அனுப்புகிற, அங்கே ஒரு வேலை தான் ரெடி பண்ணுறேனே வையேன், உன் சொத்து பத்தெல்லாம் எங்கே இருக்குன்னு போய் பார்க்க மாட்டாரா அப்படிங்க. ஆமாம் என்ன அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஓமா என்ன அப்படிங்கிற, இனிமெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, உள்ளதை சொல்லி மனோஜுக்கு பாருங்கள், உங்கள்கிட்டயும் ஒன்றும் இல்லை என்கிட்டையும் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஜீவா இருந்த வாழ்க்கையை மறைச்சிங்க, எனக்கு முதல் வாழ்க்கையை நான் மறைச்சிட்டேன், மைனஸுக்கு மைனஸு ப்ளஸ்ஸு விட்டுருங்க மனோஜ்னு சொல்லிட்டு எங்கேயாவது கூட்டி போய் தனி குடித்தனம் இருந்து வாழு, அதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிற அப்படிங்க. ஆமாம் உன்டையும் பார்லர் இருக்குது அப்படி இப்படின்னு சீன் போட்டுட்ருக்கேன், இப்போ எதுவுமே இல்லை, அப்படி இருக்கும்போது வந்து நீ நயந்து பேசினா சரியாக வரும் அப்படிங்கிறாங்க. இல்லடி இப்போ உள்ள சூழ்நிலையில் நம்ம பேசினோம்னா எனக்கும் மனோஜுக்கும் சரியில்லைன்னு சொல்லிட்டு எங்கள் ஆண்டி என்னை நீக்கி கூட அனுப்பிடுவாங்க, எனக்கு சொந்தமாக பார்லர் இருக்குது, நான் பெரிய பணக்காரன்னு சொல்லி தான் பில்டப் பண்ணி வீட்டை விட்டு போகிறேன் வாரேன், சீன் ஓடிட்டுருக்கு, இல்லைன்னா சரி வராது அப்படிங்கிறாங்க. சரி அதுக்கு மேலே உன் சௌகரியம் அப்படிங்கிறாங்க. சரி இதுக்கு ஏதாவது வழி பண்ணுதேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்லர் ஓனரை போய் பார்ப்போன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த மேடத்தை போய் மேடம் வணக்கம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. மேடம் எனக்கு ஒரு 15 லட்ச ரூபா கடன் வேணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, திடீர்னு 15 லட்ச ரூபா கேட்குற அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம் நான் இன்னொரு பார்லர் வைக்கலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பார்லர் வைக்க போறியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மேடம், அவங்ககிட்ட ரொம்ப நாள் வேலை பார்த்துட்ருக்கேன், நான் எங்கள் வீட்டில் வந்து நான் சொந்தமாக பார்லர் வச்சுருக்கேன்னு சொல்லி ஏமாற்றிட்டுருக்கேன், இந்த விஷயம் என்னைக்காவது தெரிய வந்துச்சுன்னா என் வாழ்க்கையே போயிரும் மேடம், நானும் பெரிய பணக்காரி அப்படி இப்படின்னு போய் சொல்லி வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா ஒவ்வொன்றா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் மேடம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி சொல்கிறதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, என்கிட்ட இவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்கீங்க, செலவுக்கு வேணா நான் ஒரு 1 லட்ச ரூபா தரலாம், அதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, 15 லட்ச ரூபாலாம் தரது அளவுக்கு இல்லை, என்கிட்ட ஒரு 50 ஸ்டாஃப் மேலே வேலை பார்க்குறீங்க, அவ்வளோ பேர் எனக்கு இவ்வளோ பணம் வேணால் நான் என்ன பண்ண முடியும், அது போக அதே தொழில் எனக்கு போட்டியாக தான் வரும், நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரில. நேராக அவங்க அம்மாட்ட வந்து அழுகுறாங்க. அம்மா எனக்கு என்ன பண்ணனே தெரிலம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி என்னென்னாச்சு அப்படிங்கிறாங்க. கிராமத்தில் இருக்க வீட்டை பேசாமல் விற்றுலாமாம்மா அப்படிங்கிறாங்க. ஏண்டி மனோஜ் நல்லா பார்த்துப்பாரு வச்சுப்பாருன்னு சொன்னால் இப்போ வீட்டை விற்கணுங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா கிருஷிக்காக தான் அந்த வீட்டை விட்டு வச்சுருந்தேன். இப்படி இருக்க சூழ்நிலையில் நான் என்னம்மா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. கடையும் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. எப்படி போயிடுச்சு அப்படிங்க. இந்த முத்து மீனா தான் எல்லாம் காரணம் அப்படிங்கிறாங்க. உன் புருஷன் கடை வாங்குறதுக்கு முத்து மீனாவா காரணம் அப்படிங்கிறாங்க. அவங்க காரணம் இல்லைதாம்மா, ஆனால் கடையை ஏலம் எடுத்தாங்களே, மனோஜ்கிட்டே என்கிட்டயே கொடுத்துருக்கலாம்ல, அவங்க ரவிகிட்ட கொண்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. எப்படி டீ தருவாங்க? உன் மாமனாரோடைய ரிட்டையர்மெண்ட் பணம், அதில் அவங்களுக்கும் பங்கு உண்டு. அதை நீங்கள் வெளியே சொல்லலை, நீங்களாக கடை வச்சுக்கிட்டீங்க. இப்போ அது இன்னொருத்தவங்க ஏலம் எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கணும். மாப்பிள்ளையை நம்பி கொடுத்தா இதே மாதிரி ஏமாந்துட்டு இருந்தால் என்ன பண்ணுறது, எப்படி கொடுக்குறதுன்னு நினைப்பாங்களே, அவங்களும் சராசரி தானே, சராசரியான ஆட்கள் தானே அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் இருக்கட்டும், கிராமத்தில் இருக்க வீட்டை விற்கணுமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, கிராமத்தில் இருக்க வீட்டை நான் விற்க சம்மதிக்க மாட்டேன். இருக்குது வாடகை வீடு, என்றைக்குனாலும் கிராமத்துக்கு போய் ஆகணும். அது போக கிருஷிக்கு அந்த வீடு வேணும்டி, நீ நாளைக்கு உன்னை கூட்டி போய் அங்கே வளர்ப்பே வளர்க்க மாட்டேன் எனக்கு தெரியல. அது போக வந்து நீ இருக்க நிலைமையில் இவன் தான் என் பையன் உன்னால் சொல்ல முடியாத நிலைமை தான் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன கொஞ்சம் ஆயுசு இருக்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் வளர்த்து விட்டோம்னா அவன் கொஞ்சம் பொழைச்சிக்கிடுவான். நான் எனக்கு உடம்புக்கு முடியாமல் இருக்குது சில நேரத்தில். அப்போ வந்து இவன் என்னம்மா ஆகிட்டான் யார் பாப்பா அப்படிங்கிறதான் மனநிலை. அந்த வீட்டையும் நான் கொடுத்துட்டு இருக்க விரும்பலை அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்போ நான் வந்துட்டு நான் போயிடுறேம்மா, போய் சேர்ந்துடுறேம்மா அப்படி இப்படிங்கிறாங்க. ஏன்டி இப்படியும் பேசிக்கிட்டு இருக்க, நீனும் எனக்கு ஒரே பொண்ணு, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அதை விற்றா எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன் அது கிராமத்து வீடுடி, ஒரு 10 லட்சம் கேட்பாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா யார்கிட்டயாவது பேசி கொஞ்சம் டபுளாக வாங்கலாமாம்மா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடைக்காது, பக்கத்து வீட்டுக்காரங்க பெரிய கலா கேட்டாங்க, அப்போ நம்ம கொடுக்க மாட்டோன்ட்டோம், இப்போ கேட்டால் அவங்களுக்கு வந்து கம்மியான ரேட்டு தான் கேட்பாங்க அப்படிங்கிறாங்க. பேசி பாரும்மா அப்படிங்கிறாங்க. மறுபடியும் கால் பண்ணி பேசுகிறாங்க. என்ன லட்சுமி அக்கா சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என் வீட்டை எடுத்துக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன திடீர்னு கேச்சு எப்படி சொல்கிறீங்க, முதல்ல தரமாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ தரேன்னு சொல்கிறீங்க. இல்லை ஒரு அவசர தேவைக்குப்படுது அப்படிங்கிறாங்க. உங்கள் பொண்ணு தான் மெட்ராஸில் நல்ல வசதியான வீட்டில் வாக்கப்பட்டிருக்காள, பிறகு பணம் எதுக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை பணம் தேவைப்படுது தொழில் விஷயமா அப்படிங்கிறாங்க. சரிக்கா உடனே கிடைக்காது, நான் ஒரு ரெண்டு ரெண்டாக தருவேன் வாங்கிக்கிடுவீங்களா அப்படிங்கிறாங்க. ரெண்டு ரெண்டு லட்சம்னா எனக்கு பிரயோஜனப்படாது அப்படிங்கிறாங்க. உடனே அவர் 2 லட்சம் 2 லட்சமாக ஒவ்வொரு வாட்டியாக தரேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அப்படி வேண்டாம், மொத்தமாக கேளு அப்படிங்கிறாங்க. உடனே ஃபோனை வாங்கி ரோகிணி பேசுகிறாங்க. எனக்கு மொத்தமாக 20 லட்சம் வேணும் அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி 20 லட்சம் கேட்கிங்க, வீடே 10 லட்ச ரூபா தான் பெறும், பழைய வீடு, இதுக்கு 20 லட்ச ரூபா கேட்கிங்க? 20 லட்ச ரூபாலாம் இந்த ரயிலாது, 10 லட்சம் தரேன், என்ன 10 லட்சம் தான் 2 வாட்டி தரேன், அதை வேணால் வாங்கிக்கோ, இல்லை வேறு ஆளை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. 10 லட்சத்தை வச்சு என்ன பண்ணுறது, நம்மளுக்கு 30 லட்சம் தான் தானே கடை, நம்மளுக்கு 33 லட்சம் தான் கடை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழம்புறாங்க. சரி ரைட்டு ஏதாவது ஒரு வழியில ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டை பார்த்து போகிறாங்க. அப்போ விஜயா கேட்குறாங்க, ரோகிணி ஏதாவது பணம் ரெடி பண்ணியாம்மா மனோஜ் வந்து தொழில் இல்லாமல் ரொம்ப சங்கடப்படுதாம்மா அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜ் வந்து ஆப்பிளை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மனோஜ், நான் என்ன நிலமையில் அலைஞ்சிட்ருக்கேன், நீங்கள் ஆப்பிளை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன செய்ய முடியும், என்கிட்ட தொழில் எதுவும் இல்லை, எதையாவது சிந்திக்கணும்னா சாப்பிட்டா தானே முடியும் அப்படிங்க. ஆமாம், சாப்பாடு சாப்பாடுன்னே இருங்க, உங்களுக்கு இளையாள் பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாக போயிட்டு போகிறாங்க, படிக்காத அந்த முத்து மீனாவே எங்கேயோ போகிறாங்க, நீங்கள் எங்கள் தொழில் பண்ணேன் பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து போய் வீட்டில் சாப்பாடு தான் போதும், சாப்பாடே போதும்னு சொல்லிட்டு சாப்பாடுற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நான் சாப்பிட்டு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை வராங்க. டேய் மனோஜ் வா அப்படிங்கிறாங்க. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் பொண்டாட்டியே உழைச்சி உன்னை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது, அது சரி கிடையாது, நீ இத்தனை டிகிரி வச்சுருக்க, ஏதாவது ஒரு சின்ன வேலையாக பார், ஒரு 10,000 சம்பளம் வந்தாலும் போதும் அப்படிங்கிறாங்க. சின்ன வேலைக்கெல்லாம் நான் போக முடியாது, அதான் ரோஹின்ட்டு சொல்லியிருக்கேன், மலேசியாவில் வேலை ரெடி பண்ணி தரேன்ருக்கா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, அவன் மலேசியாவில் வேலை பார்க்குறது நீ இங்கே இருப்பியா அப்படிங்கிறாங்க. அவள் எதுக்கு இங்கே இருக்கணும், அவளுக்கு அங்கே வீட்டில் இருந்து எல்லாருக்குமே இருக்க, மலேசியாவில் வேலை கிடச்சா நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, என்னடா அம்மா விட்டு நீ போட போறியா போக போறியா அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னம்மா செய்ய முடியும், இருக்கிற கடையும் வந்து அப்பா வந்து ரவிட்டு கொடுத்தாரு, இப்போ நான் கடை இல்லாமல் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, நீ ஒழுங்காக நடத்தினா கடை எதுக்கு வாங்கி கொடுக்கேன், ஒன்றுமே செய்ய முடியாது, இப்போ கூட நீ தன்னம்பிக்கையாக பேசலை, ரோகிணி ஏதாவது வேலை வாங்கி தந்தால் அங்கே போய் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன், சொத்து பத்து அங்கே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்க, இதெல்லாம் நடக்காது அப்படிங்கும்போது, ஆமாம் அங்கிள் ஏதாவது மனோஜுக்கு தன்னம்பிக்கையாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரூம் பார்த்து போயிடுறாங்க. பின்னாடியே மனோஜ் போகிறாங்க. ரோகிணி ரோகிணி அப்போ வேலை எதுவும் ரெடி பண்ணி தர மாட்டியா அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு பாருங்கள், இப்போ உள்ள அங்கே சூழ்நிலை சரியில்லை, அதனால் வேலை எங்கே கூடி தான் ரெடி பண்ணணும், இப்போதைக்கு இங்கே ஏதாவது வேலை ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி அப்போ நான் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. மனோஜ் நீ எதுக்குமே ஆக மாட்டோம், நீ கல்யாணம் கட்டினதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க. உடனே விஜயா, என்ன எதுக்கு எடுத்தாலும் புசு புசுன்னு கிளம்பி போகிற அப்படிங்கிறாங்க. போகணுன்னா ஒரே இடமா போயிரு அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்ப கோவமாக வீட்டை விட்டு வெளியேறி போகிறாங்க. இங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.